அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த காணொலியில் காண இருப்பது அதிராம்பட்டினம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று டிஆர்எம் வருகை தந்தார். அவரிடம் ரயில் நம்ம ஊரில் ரயில் நிறுத்தம் பற்றி அவரிடம் மனுக்கள் அளிக்கப்பட்டது. அதைத்தான் இந்த காணொலியில் காண இருக்கின்றீர்கள்.
பைக் அலோட் பண்ணல ஸ்டேஷன் அலோட்
அலோட் பண்ணாங்கன்னா உள்ள வருவாங்க.
சார். இந்த ஒரே ஒரு லெட்டர் மட்டும் கொடுத்தேன். ஆமாமா, நம்ம பொலிட்டிக்கல் பார்ட்டி இல்ல அலோவ் பண்ணலாம்.
பைக்கை பைக்கை அலோவ் பண்ணலாமா?
அலோ பண்ணி அலோ பண்ணி விட்டுருங்க.
அவங்க வந்து அவங்க ரெடியா இருக்காங்க. ஸ்டேஷன் அலோட் பண்ணலாம்.
ரேம்ப் இருக்கா?
ரேம்ப் இருக்கு,
ரேம்ப் ரேம்ப் இருக்கா? ரேம்ப் இருக்கா? இங்க ரேம்ப் இருக்கா? ஃப்ரண்ட்ல
ரேம்பா இருக்குது, ரேம்ப் இருக்கு, ரேம்ப் இருக்கு,
ரேம்ப் இருக்கு சார்.
உள்ள not allowed. உள்ள அபிஷியலா அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க, அது not allowed. உள்ள அபிஷியலா டிஸ்கஸ் பண்ணுவாங்க, அது நாட் அலோடுன்னு உங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
ஏன் கவர் தனியா இருக்கு?
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. வாங்க, மூசேங்க வாங்க.
கீழே ஏதாவது வந்துருச்சு.
These are the disabled people. Disabled people, our team members.
What is your representation? English area.
சொல்லுங்க, சொல்லுங்க.
English, English.
உங்களுக்கு என்ன வேணும்னு கேக்குறாங்க.
Actually, they need a stoppage
train train இங்கே ஸ்டாப் வேணும். மாற்றுத்திறனாளிகள்லாம் ரொம்ப சிரமப்படுறோம். நிறைய மாற்றுத்திறனாளிகள் இருக்கோம்.
The disabled people suffering
I side you. So that is required for uh, stoppage. Very important because disabled people.
Which train?
Huh?
Which train?
So Sengottai, uh, which is Sengottai? என்னென்ன ட்ரெயின் ட்ரெயின் என்ன train? Sengottai Express, Sengottai Tambaram, Sengottai.
சொல்லுங்க இந்த
One second, one, one
So most of people, you know, from Adirampattinam, long business areas, you know, they are going to somewhere very important. The foreigners also. So that is required, is very important for stoppage.
Hmm.
So try to this is uh, because it was uh, button, sir.
Okay, I will examine this issue.
Yeah, try to so because disabled people is very important.
I will examine.
So okay, so Muslim League.
Okay, okay.
வாங்கல photo எடுங்க சார்.
Muslim League.
पूरा ट्रेन इधर से स्टॉप करना चाहिए।
सारा ट्रेन।
सारा
अच्छा, सारी ट्रेनें यहाँ से शुरू होना चाहिए।
सब ट्रेन। Okay.
There will be a huge uh, patronage inside, sir. There will be
थोड़ा नहीं, पूरा मिल गया तो अच्छा है, वो ट्राई करना चाहिए, यही प्रॉब्लम से
கொஞ்சம்
Thank you, nice meeting.
Sir, எங்க மிடில் வந்துட்டீங்களா?
Sir, take.
Maulana அப்படி வாங்க மௌலானா.
இப்படி வாங்க, நீங்க வாங்க.
Okay. Thank you.
Thank you, sir.
மறைக்கா.
Ah okay.
They want all the trains should be stopped. All trains.
All trains.
Indian Railways.
पूरा सारा लाइन है ना, कौन जा रहा था वही इम्पोर्टेंट है।
ठीक है।
The very important, sir. Stoppage is very important, sir. Kindly consider.
Businessman.
Indian Congress வச்சு sir.
You you have different demand or same?
Same same.
If it is done for them, it will be done for you also.
This is Political.
Huh?
Congress.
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 From political views.
चलेगा sir.
Chalo. Okay, thank you.
Thank you.
Thank you. Thank you very much.
Expecting your.
புடிங்க புடிங்க சரி கொடுங்க. சசிட்ட கொடுங்க. உங்களுக்கு தேடின கிடைக்கல, சசிட்ட கொடுங்க. சரிங்க, சும்மா வைங்க.
அதனால ஸ்பெசிஃபிக்கா என்ன ட்ரெயின் இனிமே வரக்கும் ஃபியூச்சர்ல
காலை ட்ரெயினை வந்து நமக்கு இன்டர்சிட்டி ட்ரெயின் ஒன்று கேட்டிருக்கோம். இன்ஷால்லா அது வந்து வெரி ஷார்ட்ல நமக்கு கிடைக்கும் நம்பிக்கையில் இருக்கு. காலை ஆறு மணிக்கு வந்து காரைக்குடியில் புறப்பட்டு ரெண்டரை மணிக்கு இது தாம்பரம் போகிற மாதிரி ஒரு ஷெடியூல் வச்சுருக்காங்க. அதே ட்ரெயின் ஈவினிங் வர மாதிரி இருக்கும். வெரி ஷார்ட்லி பிளாட்ஃபார்ம் நீட்டிப்பு நம்ம கேட்டிருக்கோம். அது கூடிய விரைவில் நடக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நல்ல டிஆர்எம் சார் நல்ல ஒரு கோஆப்ரேட்டிவான இருக்குது. பிஆர்எஸ் வந்து நம்ம வந்து புக்கிங் சர்வீஸ் சென்டர் வந்து நிரந்தரப்படுத்துறதுக்காக கேட்டிருக்கோம். அது ஐம்பது புக்கிங் தான் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றும் இல்லை, ஐம்பது புக்கிங்கை வந்து ஸ்ப்ளிட் பண்ண வேண்டியதான். ஒரு டிக்கெட்டில் ஒரு ஃபார்மில் ஆறு டிக்கெட் போடுறதுக்கு பதிலாக மூணு மூணாக போட்டாக்கா அது வந்து நூற்றி இருபது ஆகிடும். அது அந்த வேலைகளை நம்ம செய்ய வேண்டியிருக்கு. இப்போ கிடைச்ச இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம அந்த அதுவும் பெர்மனெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நன்றி.
Sir, much.
மைக்கை தந்துருங்க.
அதான் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, நல்லா நல்லபடியாக போயிட்டு
மாட்டி.
அது உங்களுக்கு எப்படி தொங்குது? நல்லபடியாக போயிட்டு.
வண்டி போ, அதெல்லாம் பயப்படாதீங்க.
பாட்டெல்லாம் போட முடியாது.
எல்லாம் ஒரு இது தானே, தண்டவாளத்தில் விழுந்தா கூட ஒரு இதாகிடும், பிரபல பிரபலியமாயிடும்.
அது ஒரு பாட்டு வச்சிருக்கேன் அதுக்கும்.
இது என்ன?
சரி, ஓகே, சொல்லுங்க.
எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். அதிராம்பட்டினம் ரயில் சேவைக்காக கடுமையான முயற்சிகள் தொடர்ந்து செஞ்சுருக்கோம். இன்னைக்கு டிஆர்எம் வந்து புதுசாக வந்திருக்க டிஆர்எம் வந்து அதிராம்பட்டினத்துக்கு வந்து இன்ஸ்பெக்ஷன் வந்தாங்க. அந்த ருட்டீன் இன்ஸ்பெக்ஷன், இந்த பிகினிங் இதான் ஃபர்ஸ்ட் இன்ஸ்பெக்ஷனு. நம்ம கோரிக்கை கேட்டிருக்கோம். அதிராம்பட்டினத்தில் ரெண்டு ரயிலும், அதாவது செங்கோட்டை தாம்பரம், ஆம், ராமேஸ்வரம் தாம்பரம் ட்ரெயின் வந்து அவசியம் நிற்கணுங்கிறத நம்ம கேட்டிருக்கோம். அதை கன்சிடர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டில் ஒன்று கன்சிடர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிளாட்ஃபார்ம் நீட்டிப்பு விஷயமா கேட்டிருக்கோம். அதுவும் வந்து கன்சிடர் பண்ண வேலை நடக்குதுன்னு சொன்னாங்க. வேலை இடையில ஸ்டாக்னண்ட்டாக இருக்குது, நிறுத்தி இருக்குது. இப்போ வேலை தொடர நினச்சாங்க. அடுத்து வந்து காலை ட்ரெயின் வந்து த- அஹ் காரைக்குடியிலேருந்து தாம்பரத்துக்கு வந்து ஒரு ப்ரொப்போசல் இருக்குது. அது இன்டர்சிட்டி ட்ரெயின், அதை கேட்டிருக்கோம். அதுவும் வந்து கன்சிடர் பண்ணுறேன்னு இருக்காங்க. ரெண்டரை மணிக்கு வந்து அஹ், அஹ், ஆறு மணிக்கு புறப்பட்டு ரெண்டரை மணிக்கு தாம்பரம் போய் அங்கேருந்து மூன்றரை மணிக்கு புறப்பட்டு ரிட்டர்ன் வந்து காரைக்குடி வரும் ஒரே ட்ரெயினில். அந்த ஏற்பாடுகள் நடந்துட்டுருக்கு. கூடிய விரைவில் நமக்கு நல்ல செய்திகள் வருங்கிற நம்பிக்கை இருக்குது. எல்லாருமே பிஆர்எஸ் விஷயமா கேட்டோம். அதாவது புக்கிங், ரயில்வே புக்கிங் சென்டர் விஷயமா அதை கன்சிடர் பண்ணிட்டு ஒரு ஆஃபீஸர் வந்து டிசிஎம் வந்து உங்களுக்கு டெஃபினட்டாக உங்களுக்கு பெர்மனெண்ட் பண்ணுறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படின்னு என் காதில் சொல்லிட்டு போனார். அது வந்து நம்பிக்கை இருக்க இருக்க வேண்டியதுதான். ஆனால் ஏற்கனவே வந்து முரசொலி மாறன் வந்து அவர் வந்து முரசொலி வந்து அவங்க கொடுத்தது வந்து என்ன கொடுத்தாங்கன்னாக்கா நமக்கு ஆறு மாதம் வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து பத்து நாள் பத்து நாள் கேப்பு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால குறைஞ்சது ஆறு மாதம் கேட்டோம். அது பெர்மனெண்ட் ஆகக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. அது முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய என்னென்னா, புக்கிங் பண்ணக்கூடியவங்க தெரிஞ்சிக்கிற வேண்டிய என்னன்னாக்கா, ஆறு பேர் போகிறதுனாக்கா அது மூணு ஃபார்மாக பிரிச்சுக்கலாம். மேபி அந்த சீட்டு அலோகேஷன் மாறி வரும். அது என்ன ஃபார்மை தான் பார்க்குறாங்க. அது ஃபார்ம் is equal to எண்பத்தஞ்சு ஃபார்ம் இருக்கணுங்கிறாங்க ஒரு நாளைக்கு புக்கிங்கில். இப்போ நமக்கு ஐம்பது ஃபார்ம் புக்கிங் ஆகிட்டு இருக்கு. ஐம்பது ஃபார்ம் வந்து இப்போ எக்ஸீட் ஆகுது. அமௌண்ட் வைஸ் பார்த்தாக்கா அமௌண்ட் எக்ஸீட் ஆகுது. அது ஃபார்முடைய எண்ணிக்கையை கூட்டுறதுக்கு பிரித்து போடணும். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணிக்கணும். மக்கள் அதை கொஞ்சம் தெரிஞ்சு செஞ்சாக்கா நன்மையாக இருக்கும். வேறு ஏதாவது?
பிச்சைண்ணா
திருச்சிராப்பள்ளியினுடைய ரயில்வே முதல்நிலை மேலாளர் அவர்கள் இன்னைக்கு அதிராம்பட்டினம் ரயில் நிலையத்தில் பார்வையிடுவதற்காக ஆய்வு செய்வதற்காக வருகை தந்தார்கள். அவர்களோடு இங்கே பல்வேறு அமைப்புகள், ரயில்வே சங்கம் மற்றவர்களும் மனுக்கள் கொடுத்திருக்கிறார்கள். நாங்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாங்களும் மனுக்கள் கோரிக்கை மனு கொடுத்துள்ளோம். அதன்படி ராமேஸ்வரம் தாம்பரம், தாம்பரம் செங்கோட்டை ஆகிய இரு ரயில்களும் அதிராம்பட்டினம் ரயில் நிறுத்தத்தில் நிற்ப நிற்கவில்லை. அது ஒரு நிமிடம் நிற்பதற்கு அனுமதி வழங்க வேண்டும், சிறப்பு அனுமதி வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளோம். அது மட்டுமின்றி பகல் நேர ரயில் சென்னைக்கு இந்த மார்க்கத்தில் ஒரு ரயில் விட வேண்டும் என்றும், கடந்த காலங்களில் மீட்டர் கேஜில் இந்த பாதையில் பயணித்த மயிலாடுதுறை காரைக்குடி பேசஞ்சர் ரயில்களையும் மீண்டும் இயக்க வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்று அவரிடம் கோரிக்கை மனு அளித்துள்ளோம். அந்த கோரிக்கையை நிச்சயம் அவர்கள் பரிசீலிப்பார்கள் என்றும், இது சம்பந்தமாக அதில் தொய்வு ஏற்படும் வண்ணம் எங்களுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சி வி சேகரோட அனு அவர்களோடு எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் மரியாதைக்குரிய எடப்பாடியார் அவர்களையும் சந்திக்கிறதற்கு இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்குவோம். எங்களுக்கு கட்சிக்கு சார்பற்று ரயில் அமைப்புகளும் மற்ற அமைப்புகளும் போதிய ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இந்த கோரிக்கை மனு வைப்பதற்கு இந்த பத்து பதினஞ்சு பேர் என்பது ஐம்பதாயிரம் வாழ்கின்ற மக்கள் ஊரில் வந்து இது ஒரு நல்ல ஒரு க கருத்தாக தெரியவில்லை. அவரவர்களும் முன்னின்று வர வேண்டும். இது ஒரு தனிப்பட்ட கோரிக்கையில் ரயில் சங்கம்னா ரயில் சங்கம் மட்டும் பயணிக்க போறதில்லை, அதிமுக அதிமுக மட்டும் போற போறதில்லை, ஒட்டுமொத்த அதிராம்பட்டினம் மக்கள் பயணிப்பதற்காக உள்ள போராட்டம் இது. போராட்டம் இல்லை, கோரிக்கை மனு. இதுக்கு குறைந்தது ஒரு ஐநூறு பேராவது திரண்டு கொடுத்திருக்க வேண்டும். வருங்காலத்திலாவது இந்த மக்கள் தங்களுடைய மனநிலையை மாற்றி ஒரு நல்ல எண்ணங்களில் செயல்பட வேண்டும் என்று அனைத்து இந்திய அதிமுக சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி.
அடுத்தது முஸ்லீம் லீக், அடுத்தது காங்கிரஸ்.
ம்
மெற்கதிர் மாற்றுத்திறனாளிகள் முன்னேற்ற நலச்சங்கம் டிசம்பர் மூன்று இயக்கத்தின் சார்பாக ஒரு மூன்று மாதத்திற்கு முன்பதாக பாராளுமன்ற உறுப்பினரை முரசொலி அவர்களை சந்தித்து செங்கோட்டை, எர்ணாகுளம் மற்றும் ராமேஸ்வரம், தாம்பரம் இந்த ரயில்கள் வந்து இங்க நிறுத்த அதிராம்பட்டினத்துல நிறுத்தும்படி கோரிக்கை வைத்திருந்தோம். அதே போல ரயில்வே முன்பதிவு டிக்கெட் முன்பதிவும் இங்க நிரந்தரமாக்கப்படணுங்கிறதையும் கோரிக்கை வச்சிருந்தோம். அதன் அடிப்படையில நம்ம அனைத்து நபர்களுக்கும் ரயில்வே துறையில் உள்ள உயர் அதிகாரிக்கு அனைவர் அனைவருக்கும் நாம எங்களுடைய குறுஞ்செய்தி இமெயில் வழியாக மெசேஜ் பண்ணியிருந்தோம். அதுல தாம்பர ரயில அதிராம்பட்டினத்தில் நிறுத்துவதாக சங்கத்திற்கு ஒரு பதில் கடிதம் கொடுத்துள்ளார்கள். மேலும் இன்று கோட்ட அதிகாரியை சந்தித்து, கோட்ட மேலாளர் அவர்களை சந்தித்து மறுபடியும் இதை திரும்ப அனைத்து ரயிலும் அதிராம்பட்டினத்தில் நிறுத்தி செல்ல வேண்டும் என்பதற்கு கோரிக்கை வைத்துள்ளோம். இந்த சுற்றுவட்டார பகுதியில ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் உள்ளனர். அவர்களுக்கு சிறந்த பயணம் ரயில்வே பயணம் தான் என்பதையும் எடுத்துரைத்துள்ளோம். கண்டிப்பாக அனைத்து ரயில்வேவும் இங்க ரயிலும் தொடர்வண்டி நிற்க வேண்டும் என்பதே சங்கத்தினுடைய ஆசை. கண்டிப்பாக நிறைவேறும் என்று நம்புகிறோம்.
Okay, very good.
அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இப்போ இன்னைக்கு வந்து திருச்சிராப்பள்ளியுடைய முதல்நிலை மேலாளர், ரயில்வே முதல்நிலை மேலாளர் வந்து அதிராம்பட்டினத்துக்கு வந்தாங்க. அவருடைய வருகையை ஒட்டி இன்னைக்கு அதிராம்பட்டினத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு சங்கங்கள், கட்சிகளுடைய அமைப்புகளுடைய நிர்வாகிகள் எல்லாம் வந்து கோரிக்கைகள் வச்சு அதன் அடிப்படையில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பாகவும் இந்த நம்ம ஒரு மிக முக்கியமான கோரிக்கைகளை வந்து வலியுறுத்திருக்கிறோம். அதில் குறிப்பாக பார்த்தோன்னு சொன்னால் அதிராம்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் நூற்றாண்டு கால பாரம்பரியம் உள்ள ஒரு ரயில் நிலையம் இது. ஆங்கிலேயர் காலத்திலிருந்து இங்கே ரயில் ரயில்வே நிலையம் இருக்குது. நிறைய ரயில்கள் வந்து நின்று போயிட்டு இருந்துச்சு. எந்த ரயிலுமே அதிராம்பட்டினம் நிற்காம இருந்தது கிடையாது. இந்த மீட்டர் கேஜ் கன்வர்சருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க இங்கே வந்து அதிராம்பட்டினம் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் இருக்குது அப்படிங்கிறத வந்து மக்கள் உணர்றாங்க. அதை அடிப்படையாக வச்சு தான் இன்றைக்கி வந்து கோரிக்கைகள் வச்சிருக்கிறோம். தாம்பரம் செங்கோட்டை எக்ஸ்பிரஸ், அதே போல் ராமேஸ்வரம் தாம்பரம் எக்ஸ்பிரஸ், இது எல்லா இதையுமே வந்துட்டு இங்கே நிறுத்தி கொண்டு போவோம். ஒன் மினிட் ஸ்டாப் நமக்கு வேணும் அப்படிங்கிறத நம்ம கோரிக்கை வச்சிருக்கிறோம். நம்முடைய மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினரும் பாராளுமன்றத்தில் தன்னுடைய இதை வந்து கோரிக்கையாக வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிறப்பு ரயில்களும் நம்ம வந்து இயக்கப்படுது. அந்த சிறப்பு ரயில்களுக்கும் இங்கே ஸ்டாப்பேஜ் கிடையாது. இடையில வந்து ஏதாவது இப்போ பண்டிகை காலங்களில் சிறப்பு ரயில்கள் வருதுன்னு சொன்னால் அதுவும் இங்கே நிறுத்துறது கிடையாது. அதையும் நிறுத்தணும்னு சொல்லி அப்படிங்கிற கோரிக்கை வச்சிருக்கிறோம். அது இல்லாமல் பகல் நேரங்களில் வரக்கூடிய காலங்களில் வந்து ரயில் இயக்கப்பட போட போகிறதா சொல்கிறாங்க. அதுக்கும் ஸ்டாப்பேஜ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தகவல் இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம மக்கள் வந்து இதை அதிகமாக பயன்படுத்தணும். அதே போல் நம்ம ரயில் பயனாளர்கள் சங்கத்துடைய பொறுப்பாளர் அவங்க சொன்னது போல நம்மளுடைய புக்கிங்களை வந்து தனி தனிப்பட்ட முறையில் பிரித்து பிரித்து நம்ம வந்து booking, rail booking, ticket booking பண்ணணும். இதை நம்ம வந்து அதிகமான முறையில் பயன்படுத்தக்கூடிய சமயத்தில் அதிராம்பட்டினத்தில் மிக முக்கியமான ரயில் நிறுத்தமாக மாற்றுறதுக்குண்டான முயற்சிகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய காலங்களில் இது போன்ற அதிகாரிகள் வரும்பொழுது அதிராம்பட்டினத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் வந்து இங்கே வந்து கோரிக்கை வைக்கணும். குறிப்பிட்ட சிலர் வந்து அமைப்புகளாகவோ அல்லது வரும்பொழுது அவர் எண்ணிக்கைகள் வந்து அதிகாரிகளுக்கு புரிய மாட்டுது. இதை நம்ம வந்து ஏன் சொல்றோம்னா இதனுடைய கோரிக்கை, அதாவது இந்த கோரிக்கையுடைய யதார்த்தம் வந்து அப்பதான் புரியும் அப்படிங்கிறனால இதை வந்து நம்ம மக்களுக்கு தெரிவிச்சுக்கணும்.
நன்றி.
ஓகே, நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. மன்சூர் காக்கா நல்லா இருக்கீங்களா? ஒரு சின்ன செய்தி என்னன்னா, யூடியூப் சேனல் உங்களுடைய Creativity சேனலை நான் தொடர்ந்து வாட்ச் பண்ணுறேன். அல்ஹம்துலில்லா, ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நிறைய நிறைய வீடியோக்களை எடுங்க, பதிவு பண்ணுங்க. இதில் என்னன்னா, குடும்பங்களை எல்லாம் நம்ம சந்திக்கிறோம், இது மூலமாக உறவினர்களை எல்லாம் பார்க்குறோம். நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் இதை அறிமுகப்படுத்தி வைக்கிறோம் அவங்கள யூடியூப்ல இவங்க தான் இவ்வளோ இன்னார் தான் இன்னார் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நிறைய பேருக்கு வந்து அதில் அதிருப்தி இருக்கலாம், என்னடா இவர் ஒரு வீடியோ கேமரா எடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னு சொன்னோன்னா, நம்ம குடும்பங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுல இது ஒரு பெரிய ப்ளஸ். நம்ம மாதிரி வெளிநாட்டில் வாழ்கிற வாழ்றவங்களுக்கு நல்ல விஷயங்களை, கல்யாணங்களை எல்லாம் சந்திக்காத பார்க்காத இதுக்கு இது ஒரு திருப்தியாக இருக்குது. தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் இதில் ஈடுபடுங்க, எங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்குது.
அதிரை ஜாஃபர்,
மதுரை மன்சூர் காக்கா,
இரண்டு பேரும் யூடியூபர்ஸ். எல்லோருக்கும் பெருநாள் வாழ்த்து கூறுகின்றோம். ஹஜ்ஜி பெருநாள் வாழ்த்துக்கள்.
எல்லாம் ரெண்டு பேருடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்கப்பா.
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அவசியம் அது. அப்பதான் நீங்க எனக்கு வந்து எங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். என்ன சின்ன
ஸ்டாப் பண்ணிடுவா, ஸ்டாப் பண்ணிடுவா.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.